மத்திய பாஜக அரசையும் அதற்கு எதிரான எதிர்க்கட்சிகளின் அரசியல் நகர்வுகளையும் தொடர்ச்சியாக விவாதிப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள்.
News Focus Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் Kanagaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து தொடங்கப்பட்ட நாள்ல இருந்தே தொடர்ச்சியாக வந்து முடக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு சார். எதிர்கட்சி தலைவரை கூட வந்து பேச விடாம ஒரு விஷயத்தை கோட் பண்றாரு. அந்த விஷயத்தை கோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்த அவை நடவடிக்கை வந்து ஒத்தி வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு இல்லையா? எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதில் ரெண்டு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கணும். ஒன்று, இண்டோ யூஎஸ் ட்ரேட் டீல். இன்னைக்கு வர நாடாளுமன்றத்துக்குள்ள, அதாவது இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் குறித்து நாடாளுமன்றத்திற்குள் நீங்கள் பேசணுமா இல்லையா? நீங்கள் இனிப்பு கொடுத்தெல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருந்தீங்கல்ல, என்ன அதில் லாபம்னு கேட்குறேன். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற எல்லா பொருளுக்கும் ஜீரோ வரி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற பொருட்களுக்கு 18% வரி. அவனே 50% சொல்லிட்டு இப்போ 18% சொல்கிறான். இந்த 18% உலக சந்தையில் உங்களோட போட்டி போடுறதுக்கு உதவுமா? உங்களுடைய ஒட்டுமொத்த வர்த்தகம் இப்போ வந்து எவ்வளவு? ஆக்சுவலாக நீங்கள் வந்து 4500 4.5 லட்சம் கோடி அளவுக்கு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இறக்குமதி பண்ணுறீங்க. அதை 9 லட்சம் கோடியாக மாற்றணும்னு சொல்கிறாங்க. ஏதாவது நியாயம் இருக்கா? எனக்கு தேவையானதை தானங்க நான் இறக்குமதி பண்ண முடியும். இதை பற்றி விவாதிக்க முடியாதுன்றாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்லுங்கள். என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கியா, இண்டோ யூஎஸ் ஸ்டீலு இந்த இருக்க டாக்குமெண்ட் நீ சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கேன். மூணாவது விஷயம் நான் கேட்குறது, அவர் ஒரு இராணுவ அதிகாரி எழுதின ஒரு புத்தகத்தில் இருக்கிறத இன்னொரு புத்தகத்தில் கோட் பண்ணுறாங்க, அதை எடுத்துகிட்டு வராங்க. அது அவ்வளவும் பொய் சொல்லிட்டு போங்க.
வெளியிடப்படல, இராணுவத்துறை வந்து அனுமதி வந்து கொடுக்கப்படல அந்த புத்தகம்.
அது நீங்கள் டெக்னிக்கலாக பேசுகிறீங்க. இப்படி டெக்னிக்கலாக இன்னொருத்தையும் சொல்கிறாங்க, PM cash. நான் சொல்லிட்டேன், நீங்கள் போய் எடுத்து பாருங்கள். மே மாதம் 6ஆம் தேதி 2020 PIB, public information bureau, அவங்க தான் அரசினுடைய எல்லா செய்திகளையும் வெளியிடுறவங்க, என்ன செஞ்சுருக்கோம் போயிருக்கோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கோவிட் மாதிரியான ஒரு பிரச்சனை வருகிற போது ஒரு டெடிக்கேட்டட் ஃபண்டு அதுக்கு தேவை இருக்குது என்று இந்திய அரசாங்கம் கருதுகிறது. இந்திய அரசாங்கம் கருதியதால் நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன், இப்படி ஒரு நிதியை உருவாக்கியிருக்கேன். யார்? இந்திய அரசாங்கம் கருதியதால். அது இது எதில் இருக்க வாசகம்? பிஐபியில், பப்ளிக் இன்ஃபர்மேஷன் பியூரோ புல்லட்டினில் இருக்கக்கூடிய வாசகம். ரைட். அதுக்கு தலைவராக யார் இருப்பார்? பிரதமர் எக்ஸ் அஃபிஷியோ சேர்மனாக இருப்பார். ஏங்க, நீங்கள் ஒரு வட்டி கடைக்கு அல்லது ஒரு ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் தலைவராக இருக்க முடியுமா?
இருக்க முடியுமா? நீங்கள் பிரதமராக இருந்துக்கிட்டு தனியார் நிதியத்தில் இருக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. இவர் பிரதமராக இல்லைன்னா இன்னொருத்தர் அந்த இடத்துக்கு வந்திருப்பார். எக்ஸ் அஃபிஷியோ மெம்பர் யாரெல்லாம்? இவர் யார்? பிரதமர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர், இவங்கெல்லாம் எக்ஸ் அஃபிஷியோ மெம்பராக இருப்பாங்க. எங்கள் தனியார் நிதியத்துக்கு இவங்கெல்லாம் இருக்க முடியுமா? சரி, அந்த ஃபண்டையெல்லாம் யார் மேனேஜ் பண்ணுவா? பிஎம்ஓ ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஜாயின்ட் செக்ரட்டரி அல்லது அண்டர் செக்ரட்டரின்னு நினைக்கிறேன், இந்த லெவலில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அதையெல்லாம் மேனேஜ் பண்ணுவார். அதுக்கு ஆஃபீஸ் எங்கே இருக்குது? பிஎம்ஓ ஆஃபீஸ் தான் அதுக்கு ஆஃபீஸ். தனியார் நிதியத்துக்கு நீங்கள் எதுவும் அதை வாடகைக்கு விட்டுருக்கீங்களா என்ன? What is this? எனவே இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து டெக்னிக்கலாக எதையாவது சொல்லி தள்ளி விடுவோன்னு பார்க்குறாங்க. நீதிமன்றமும் அவங்க சொன்னதை ஏற்றுக்குச்சே தவிர உண்மையில் என்னன்னு சொல்ல. சரி, தனியாராக இருக்கட்டும், நீங்கள் சம்மந்தப்பட்ட ஒன்றும் இல்லையா? பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? ஏன் சொல்ல மறுக்கிறாங்க? இதுதான் இந்தியா அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம். இதுதான் வந்து இராணுவ அதிகாரி எழுதியது குறித்த இராணுவ அதிகாரி சைனீஸ் அட்வான்ஸ் ஆகிட்டு வர்றாங்க. என்ன செய்கிறதுன்னு நான் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கிட்ட கேட்டேன். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒரு மணி நேரம் கழித்து கூப்பிடுங்கன்னார். இப்படி 3 தடவை சொன்னார். அதுக்கு பின்னால் நான் பிரதமரை தொடர்பு கொள்ள முடியல, உங்களால் என்ன செய்ய முடியுமோ உங்களுக்கு தோன்றதை செஞ்சீங்கன்னு சொல்லி முடிச்சிட்டார். இதானே இது புதுசாக? இதுக்கு முன்னால் புல்வாமா தாக்குதலின் போது தாக்குதல் நடந்த பிறகு பிரதமரை தொடர்பு கொள்ள முயற்சித்தது யார் முயற்சித்தா? மாலிக், சத்யபால் மாலிக் முயற்சி பண்ணார். இவங்க அப்பாயின்ட் பண்ணாலும் இவங்க கட்சிக்காரர். அவர் வந்து ஷூட்டிங்கில் இருந்தார். அவர் அப்ரோச் பண்ண முடியல. ஒரு தேச முக்கியத்துவம் இப்படி 1 2 3ன்னு வரும்போது உங்களுக்கு ஒரு பயம் வருது. மற்றபடி நீங்கள் முடங்குதுன்னு சொல்லாதீங்க. இதை கூட கேட்கலைன்னா அவங்க கூட்டணியில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் 39 பேர் இருக்கீங்களே, அது என்னது நாடாளுமன்றத்தை முடக்கி இருக்க வேண்டாமான்னு. இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கன்ற நான். எனவே நாடாளுமன்றம் எதிர்கட்சிகளால் முடங்கவில்லை. அவங்க வந்து சட்டத்துக்கு உட்பட்டு எதுவும் நடக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதனால அது பிரச்சனையாகும்.
எதிர்கட்சிகள்லாம் வந்து முடக்கிறதுனால தான் மக்களுக்கான அந்த பிரச்சனைகள்லாம் பேச முடியல அப்படின்றாங்க.
இந்தோ யூஎஸ்டியில் மக்களுக்கான பிரச்சனை இல்லையா? இந்தியாவினுடைய பாதுகாப்பு மக்களுக்கான பிரச்சனை இல்லையா? இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள்லேருந்து ஒரு நாள் சம்பளம், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய ஒரு நாள் சம்பளம், சிஎஸ்ஆர் ஃபண்டுங்க, கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்டு இருக்கு. அதை வந்து நீங்கள் முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு கொடுத்தீங்கன்னாலும் கொடுக்க முடியாது, பிரதமர் தேசிய நிவாரண நிதிக்கு கொடுக்க முடியாது. ஆனால் இந்த தனியார் நிதியத்துக்கு கொடுக்கலாமா? எப்படி? இதை பற்றி கேள்வி கேட்கக்கூடாதா? என்னுடைய பணம் இராணுவத்திலேருந்து, நீங்கள் இராணுவத்திலேருந்து கொடுத்துருக்காங்க, நேவியிலேருந்து கொடுத்துருக்காங்க, விமானப்படையிலேருந்து ஒரு நாள் சம்பளத்தை பிடிச்சி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மக்கள் பிரச்சனை இல்லையா? எது மக்கள் பிரச்சனை?
வந்தே மாதரம் மக்கள் பிரச்சனையா? அடிப்படையில் எதிர்க்கட்சிகள் மக்களுடைய பிரச்சனையை வலுவாக எழுப்புகிறார்கள். பதில் சொன்னால் அம்பலப்பட்டு போவோம் என்பதற்காக மோடியும் அவருடைய கூட்டாளிகளும் ஓட்டம் பிடிக்கிறார்கள். அதை வச்சுக்கிட்டு இவங்க பேச விடணும். அப்படின்னா என்னன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு வரணும், அப்படிதானே? நீ உண்மையை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒன்று, நரேந்திர மோடியாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்களும் நானுமா இருந்தாலும் சரி, நாம் என்ன சொன்னாலும் உண்மைன்னு ஒன்று இருக்குல்ல, அது இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாள் பேசிக்கிட்டே இருக்கும். அது எல்லா உண்மையும் சேர்ந்து பேசுகிற நாள் விரைவில் வரும்.
இல்லை சார், ராகுல் காந்தி குறிப்பாக என்ன சொல்றாரு அப்படின்னா, பல ஆண்டுகள் பல மாதங்களா அந்த ஒப்பந்தம் வந்து இறுதி செய்யப்படாமல் இருக்கு. ஆனால் கடைசி ஒரு 3 நாள் இப்போ எப்ஸ்டன் ஃபைல் வருது, இப்படி தொடர்ச்சி இந்த அழுத்தங்கள் காரணமாக தான் இது வந்து ஒப்புக்கொள்ளப்பட்டதுன்னு ஒரு வாதம் சொல்றாரு இல்லையா? சரியா?
இல்லை, அழுத்தம் இருந்ததா இல்லையான்னு இல்லை, ஆனால் அது ஒரு சரணாகதி ஒப்பந்தம் என்று நான் உறுதியாக சொல்வேன்.
ம்.
சரி, நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த நாட்டில் என்ன வாங்குன்னு நீ யார் என்கிட்ட சொல்கிறதுக்கு?
ம்.
ஒரு நாடோட உனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு எதிரி, அல்லது வந்து உக்ரைன் ரஷ்யா போர் நடக்குது, எனவே ரஷ்யாவுக்கு உங்கள் காசு போனால் அவன் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான், எனவே அவன்கிட்ட வாங்காதேன்னு சொல்கிறது. என்கிட்ட வாங்கு, வெனிசுவேலாட்ட வாங்கு, மவனே நீயும் கொடு. $98 இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இருக்கும்போது ரஷ்யா எவ்வளோ கொடுத்தாங்க? $60 கொடுத்தாங்க. ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் விலையில் $38. ஒரு நாளைக்கு எவ்வளோ வந்தது தெரியுமா? அதிகபட்சம் நம்ம இறக்குமதி பண்ணது 21 லட்சம் பீப்பாய்கள். நீங்கள் $30 கிட்டத்தட்ட 210 லட்சம். இந்த 30ஓட சாரி 21 லட்சம். 21 லட்சம் என்பதை 10ஆல் பெருக்குனீங்கன்னா 210 லட்சம். 2 கோடியே 10 லட்சம். இந்த 2 கோடியே 10 லட்சத்தை 38ஆல் பெருக்கி டாலருக்கு 95ஆல் பெருக்குங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் இழந்த தொகை தரும். என் ஊரில் இப்போ சாப்பிட்றதுக்கு வழி இல்லாதவன்ட்ட சோற்றுக்கு அரிசியில் 5% வரி வாங்குற, நீ கோதுமையில் 5% வரி வாங்குற, குழந்தைகள் பால் பவுடருக்கு 18% போடுற. ஆனால் அமெரிக்காவிலேருந்து இங்கே கொட்டுற பொருள் எதுக்கும் ஜீரோ வரியா? 5 வருஷத்தில் 45 லட்சம் கோடி. ஒரே 1% வரி போட்டால் எவ்வளவு? 4.5 லட்சம் கோடி. எவ்வளோ பெரிய தொகை. இதை நான் ஏன் இழக்கணும்? என் நாட்டில் இருந்து அங்கே போனால் 18% தான் என் பொருட்களை அங்கே விற்காது. ஆனால் உன் நாட்டில் இருந்து வர்றதுக்கு ஜீரோ வரி. இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்குறேன் நான். இதை கேட்டால் நீங்கள் வந்து நடத்த விட மாட்டேன்றீங்க. அது அழுத்தம் இருக்கா, எப்ஸ்டெயின் ஃபைல் இருக்கா இல்லையா, வெளியே வரட்டும். ஆனால் அவங்க ஆதரவாளர்கள் சில பேர் இங்கே பேசுகிறத பார்த்தா அப்படி ஒன்று இருக்குன்னு எனக்கு தோணுது.
இப்போ பத்ரி சேசாத்திரின்னு ஒருத்தர் ஒரு இது போட்டார். எப்ஸ்டைன்கிறவர், ஜெஃப்ரி எப்ஸ்டைன் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சொஃபிஸ்டிகேட்டட் விபச்சார தொழில் பண்ணுறாராம். விபச்சார தொழில் என்ன சொஃபிஸ்டிகேஷன், ஹை லெவலில் பண்ணுறாராம். புகுந்து விளையாண்டுட்டாராம். பெண்களை அந்த வேலையில் வச்சுருக்காங்கிறத அப்படி சொல்லக்கூடாதான், நம்ம வார்த்தையில் கவனமாக இருக்கணும். பெண்களை க்ரூம் பண்ணாராம். இப்படி சொல்லி வீடியோ போட்டுட்டு அதனால தான் இதெல்லாம் கிடைச்சது. யார்? டொனால்ட் ட்ரம்ப்பை நம்ம சந்திக்க முடிஞ்சது. எனவே அவர் சந்திச்சாரா இல்லையாங்கிறத பற்றி கவலை இல்லை. இந்தியாவுக்கு லாபம் இருந்ததா? என்ன லாபம் இருந்தது?
ம்.
ஹார்லி டேவிட்சன் பைக்குக்கு என்ன டேக்ஸ் போட்டிருந்தீங்க, இப்போ எவ்வளோ குறைச்சிருக்கீங்க? அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முன்னாலே 15% கேட்காமலே குறைச்சிட்டு போனார் அவர். பேசுவதில் ஒரு குறைந்தபட்ச நியாயம் வேண்டாமா? நான் எனவே தான் சொல்கிறேன், அது அழுத்தம் இருந்ததா இல்லையாங்கிறது காங்கிரீட்டாக வரட்டும், பேசலாம். இப்போ நம்ம கையில் நம்ம ஒன்றும் நயினார் நாகேந்திரன் கிடையாது, எந்த ஆதாரமும் இல்லாமல் பேசுறதுக்கு.
ம்.
நம்ம ஒன்றும் பிஜேபிக்காரங்க கிடையாது, கையில் ஆதாரம் இல்லாமல் பேசுறதுக்கு. அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். ஆனால் நீங்கள் பண்ண ஒப்பந்தம் சரண்டர்.
ம்.
அதனால தான் டொனால்ட் ட்ரம்ப் வந்து எந்த ஊர்லேயாவது இருதரப்பு ஒப்பந்தம் ட்விட்டரில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா?
கிடையாது.
ரெண்டு பேரும் ஜாயிண்டாக கூட இல்லை, தனியாக அவர் ஒரு நேரத்தில் போடுவார். எத்தனை மணிக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க? காலை 4 மணிக்கு. இது அமெரிக்க நேரம் காலை 4 மணிக்கு.
ம்.
என்ன அப்படி ஒரு அவசரம்?
ம்.
நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்களேன். இவர் வடிவேல் சொல்லுவார்ல ஒரு படத்தில், நீ தான் தைரியமான ஆளாச்சே சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவார்ல. நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சுல, உங்கள்கிட்ட உண்மை இருக்குல்ல, பார்லிமெண்ட்டில் இல்லையா இது அவன் சொல்கிறதெல்லாம் பொய்யான்னு சொல்லு. சொல்கிறது உனக்கு தைரியம் இருக்காது. அவன் உரத்துக்கு, பூச்சிக்கொல்லி மருந்துக்கு, விதைக்கு அத்தனைக்கும் சப்சிடி கொடுக்குறான். ஆனால் உங்கள் ஊரில் இப்போ விதை சட்டம்னு கொண்டு வந்திருக்கீங்க.
ம்.
நீங்கள் விவசாய வீட்டு பிள்ளையான்னு எனக்கு தெரியாது. விவசாயம் பண்ணீங்கன்னா நல்ல நெல்லை எதுக்கு எடுத்து வைப்பாங்க? விதைக்கு எடுத்து வைப்பாங்க. இனிமேல் எடுத்து வைக்க முடியாது, தெரியல.
ம்.
இந்திய அரசாங்கம் விதை சட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. அதன் மூலம் கம்பெனிகள்கிட்ட தான் வாங்கணும். அவன் அமெரிக்கன் கம்பெனி கொடுக்கறதுக்காக நான் வாங்கணும். இது அழுத்தம் இருந்ததா இல்லையாங்கிறது இல்லை. அடிமை அது எனக்கு தெரியாது. ஆனால் அடிமை சாசனமா இல்லையான்னு கேட்டிங்கன்னா இது அடிமை சாசனம்னு சொல்லுவேன்.
சார், இப்போ குறிப்பாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வரைக்கும் இந்திய சந்தைங்கிறது விவசாயத்துறை வந்து திறந்து விட்டது கிடையாது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தின் மூலமே விவசாயத்துறை வந்து திறந்து விடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இதனால விவசாயம் எந்த அளவு பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு சார்?
அதைத்தான் நான் சொல்கிறேன். அவங்க ஊரில் இருக்கக்கூடிய விவசாய பொருட்கள் இருக்கு இல்லையா? இப்போ உதாரணமாக பால் பொருட்கள், மக்காச்சோளம் இருக்குல்ல, மக்காச்சோளம் அவன் அவ்வளையும் கொண்டாந்து மார்க்கெட்டில் இறங்குனான்னா நம்ம ஊர் மக்காச்சோளம் காலி ஆயிரும்.
ம். ம்.
பீன்ஸ் அதே மாதிரி.
ஆப்பிள் இப்போவே நம்ம ஊர் ஆப்பிள் கிடையாது தெரியுமா? நீங்கள் நிறைய ஆப்பிளை எடுத்து பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு சின்ன சின்ன நம்பர் ஒட்டி வச்சுருப்பாங்க தெரியுமா? ஒரு பிளாஸ்டிக்கில் ஒட்டி வச்சுருப்பாங்க. நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னால் எடுத்துகிட்டு தான் சாப்பிட்ணும். அது என்னது, அது எங்கேருந்து வருது தேடி பார்க்க சொல்லுங்கள். நம்ம ஊர் ஹிமாச்சல பிரதேசத்திலும் ஜம்மு காஷ்மீரிலும் நம்முடைய ஆப்பிள் விவசாயிகள் அவன் வந்து செத்துக்கிட்டு இருக்கும்போது நீ வெளிநாட்டில் இருந்து அவனுக்கு ஏராளமான சப்சிடி கொடுக்குறாங்க. அந்த சப்சிடியும் என்னென்னா, நம்ம ஊரில் வந்து சிறு குறு விவசாயிகள் தான் அதிகம். 2 ஏக்கர் 1 ஏக்கர் அப்படி அவன் எல்லாம் நூற்றுக்கணக்கான ஏக்கர் வச்சு பண்ணுவான். மொத்தமாக நீங்கள் இப்போ ஒரு நாளைக்கு ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கணும்னா அப்படியே ஒரு டிராக்டர் மாதிரி நீங்கள் ட்ரோனை வச்சு நீங்கள் தெளிச்சுட்டு அவன் பாட்டில் போயிட்டே இருப்பான். ஆனால் உங்களுக்கு நீங்கள் 1 ஏக்கருக்கு தெளிக்கணும்னா கூட அந்த வாடகைக்கு எடுக்கிற அந்த 1 மணி நேரத்துக்கு, ஆனால் அதான் போக்குவரத்து அதெல்லாம் ஃபிக்ஸட் காஸ்ட்டாக இருக்கும், இதானே வேரியபிள் காஸ்ட்டாக இருக்கும். அப்போது அவன் இங்கே வந்தான்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு உங்கள் சந்தையில் கொண்டு வந்து குவிச்சிரும். குவிச்சிட்டாங்கன்னா உங்கள் ஒரு டைரி, அதாவது என்னது பால் பொருட்கள் இருக்கு இல்லையா, அதுவெல்லாம் விற்காமல் போகும். உங்களுடைய கால்நடை வளர்ப்பு என்பது மிகப்பெரிய பிரச்சனையாகும். உங்கள் சோளம், நீங்கள் சோளம் பெரும்பாலும் இதுதானே, என்ன சொல்கிறது, மானாவாரி விவசாயம், நிறையா தண்ணி கொடுக்குற விவசாயம் கிடையாது, தண்ணி வேணுங்கிற விவசாயம் கிடையாது, அது போயிடும். அவன் கொஞ்ச நாளில் கொண்டாந்து எல்லாத்தையும் இங்கே வந்து நீங்கள் பிளாட்டு போட்டு விற்றுட்டு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? இது ஒரு அவமானம். இதை பற்றி சொல்லாமலே அவங்க என்ன சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா, அப்போது அதனால தான் இதை திறந்து விடக்கூடாதுன்னு. எக்ஸாக்டாக சொல்லணும்னா 3 வேளாண் சட்டங்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருந்ததோ அதை இந்திய அமெரிக்க ஒப்பந்தத்தின் மூலமாக நரேந்திர மோடி திணிக்க முயல்கிறார். இந்தியாவுடைய விவசாயிகளை காவு கொடுப்பதற்கு அவர் ரெடியாகிவிட்டார்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் நிகழ்வில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.